சமூக அவலத்தை தோற்றுவித்தவர்கள் தான் இந்த தீக்குச்சிகளை பார்த்து அச்சப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எண்ணிக்கையை பார்ப்பதை விட தரம் வாய்ந்த தோழர்களாக, போராளிகளாக கலை இலக்கியத்தையும் எதிரியினுடைய தத்துவ இயலுக்கு நேரெதிராக திருப்பி போராட ஆயத்தமாகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தோழர்கள் மத்தியில் பேசுவதிலே எனக்கு பெருமை. நாம் சிறு தீக்குச்சிகள் அல்ல, பெரிய கார்களை விரட்டப் போகின்ற போராளிகள். அந்த அளவிலே இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து என்னுடைய நூலுக்கும் என் எழுத்துக்கும் என் கருத்துக்கும் இந்த கருத்தின் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அறச்சீற்றத்திற்கும் மரியாதை தந்து மாலையிட்டு கௌரவப்படுத்திய கோவை கலை இலக்கிய பெருமன்றத்திற்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள், நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். தோழர்களே, நீங்கள் செய்த இந்த பெருமைக்கு என்னால் திரும்ப என்ன செய்ய முடியும் என்று யோசித்தேன். ஒன்றை மட்டும் சொல்ல முடியும். நீங்கள் எந்த காரணத்திற்காக, எந்த லட்சியத்திற்காக கூடியிருக்கிறீர்களோ, எந்த லட்சியத்திற்காக நீங்கள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த பயணத்தில் ஒரு சிறு துளி கூட பிறழாமல் என் வாழ்க்கையின் இறுதி வரை நான் கூட நிற்பேன் என்று உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். இது மட்டுமே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய நன்றியாகும். நான் கல்லூரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது எழுதுவதற்கும் பேசுவதற்கும். எனக்கு நினைவோடு சொல்கிறேன், என்னுடைய முதல் கவிதை நாத்திகம்தான். அர்த்த சாஸ்திரம் என்று எழுதினேன். அப்போது எனது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குழந்தை இறந்து போச்சு. அங்கேருந்து வந்து சொன்ன போது எங்கள் அப்பா சொன்னார், ரொம்ப மோசமான சகுனம்டா, இல்லைன்னா அவங்க இதில் பார்த்தேன்னா நல்லா இருக்கும் அந்த குழந்தை, கெட்ட சகுனம்டா அப்படின்னாரு. அவர் போனதுக்கப்புறம் எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அவர் தாய் எவ்வளோ அழுதுருப்பா, கூட இருந்தவங்களாம் எவ்வளோ அழுதுருப்பாங்க, கெட்ட சகுனத்தை பிறந்ததுனால இறைவன் எடுத்து போயிட்டாராம். அப்போ எழுதினேன் என் முதல் கவிதை, கெட்ட சகுனத்தில் பிறந்த குழந்தை அன்றிரவே மோசமான இருமல் வந்து விக்கி விக்கி செத்தது. மற்றொரு நாள் நல்ல சகுனத்தில் செத்தான் என் வீட்டு கிழவன், நடுவழியிலேயே எழுந்து விட்டான். அப்ப கேட்டாங்க என் நண்பர்கள்லாம், ஏண்டா கெட்ட சகுனத்தில் செத்தா சகுனத்தில் பிறந்தா சாகும்னா நல்ல சகுனத்தில் செத்தா எந்திரிக்கணும்ல. இதுதான் என்னுடைய முதல்ல எழுதப்பட்டது. அப்புறம் கல்லூரி படிப்பில் இருக்கக்கூடிய இளைஞர்களே இருக்கக்கூடிய அந்த விளையாட்டுத்தனமான கவிதைகளும் எழுதப்பட்டது. ஆண்டவர்களை, இயேசுவை, அல்லாவை விமர்சித்து சிறு சிறு பகடி கவிதைகள் எழுதி பழக்கப்பட்டு கொண்டேன். ஒன்றை சொல்கிறேன், அடிக்காமல் கேளுங்கள். அண்டை வீட்டுக்காரர்களை நேசிக்க சொல்கிறேன். தேவனே, நானும் அப்படித்தான் செய்தேன். சந்தி சிரிக்க சட்டை கிழிந்தது. ஏன் அப்படி சொன்னீர்கள்? சொல்லாதீர்கள். அது அந்த படிப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது இருந்த உணர்வில் எழுதிய கவிதை. எனக்கு ஒரு நல்வாய்ப்பு என்று என் வாழ்க்கையில் அமைந்திருந்தால் நான் தொலைபேசி துறையில் மத்திய தொழிற்சங்கங்களிலே முத்தாய்ப்பாக இருந்த ஏஐபிஏ குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் பல ஊர்களிலே வேன்கார்டு என்று சொல்லக்கூடிய முன்னோடி படையாக இருந்தது தொலைத்தொடர்பு ஊழியர் சங்கங்கள் தான். அதில் ஞானையா போன்றவர்கள், ஜெகன் போன்றவர்கள், ஓம் பிரகாஷ் குப்தா போன்றவர்கள் அவர்களுடைய வழிகாட்டியிலே மார்க்சிய சிந்தனையில் வளர்ந்ததன் காரணமாக தொழிற்சங்கத்தில் முன்னோடியாக இருந்தவர்கள் எல்லாருக்குமே சமூக பிடிப்பும் சமூக அவலத்தை எதிர்த்து போராடுவதற்குமான பாதை காட்டப்பட்டது. அந்த அளவிலே தான் எனக்குமே சமூக பணி செய்யும் போது எனக்கு ஏற்கனவே இருந்த அவர் தோழர் கே எஸ் சொன்னார் இல்லையா, நான் படிச்சுக்கிட்டே இருந்தது Harold Robbins, Alistair MacLean, Irving Wallace, இதுதான் படிச்சுக்கிட்டே இருந்தேன் எப்போ பார்த்தாலும். அப்போ சிபிஐயில் தமிழ்நாடு என்ஜிஓ யூனியனுடைய தென்பகுதி பொறுப்பாளராக இருந்த ஹரிபிரசாத் என்ற தோழர், அவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார் நெடுஞ்செழியன் அமைச்சரால். அவன் எனக்கு கொடுத்த புத்தகம் எதுன்னா ராகுல் சங்கிருத்தியாயனுடைய வால்காவிலிருந்து காந்தி வரை. நீ எத்தனை நாள் தாண்டா இர்விங் வாலஸ் படிப்ப, இதையும் படிச்சு பாருறான்னு கொடுத்தான். அதுதான் எனக்கு அவன் கொடுத்த முதல் புத்தகம். அது படிக்கிற போது தான் அப்புறம் தாய் புத்தகம் கொடுத்தாங்க. எனக்கு ஒரு படிப்பில் ஒரு மாறுதல் ஏற்பட்டது. தோழர் ஹரிபிரசாத், மற்றொன்று சுவர்கள்னு ஒரு புத்தகம் எழுதினார் பேராசிரியர் சிவராமன் பேர், தியாகராஜா கல்லூரியுடைய தமிழ் பேராசிரியர். அவன் சுவர்கள்ன்று அவன் வந்து காந்தியினுடைய தாயை கொடுத்தான். கொஞ்சம் வாசிப்பில் எனக்கு ஒரு மாறுதல் ஏற்பட்டது. அது முடிஞ்சு தொழிற்சங்கத்துக்கு போனோம்ல, அது National Federation of Telecom Employees, அது எங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்தது. தோழர் உஸ்மான் அலிலாம் அவர் ஒரு மத நம்பிக்கையில் அப்படியே போயிருப்பார். அந்த இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அவங்களோட சேர்ந்திருப்பார். அவருக்கு பாதை காட்டியது, எனக்கு பாதை காட்டியது. ஆக தொழிற்சங்கம் இடதுசாரி சிந்தனைக்கும் இடதுசாரி இலக்கியத்தையும் எடுத்துச் செல்வதற்கு பாதை காட்டியது. அதற்கு ஒரு பாணி தேவைப்பட்டது. இந்த பாணியை நான் எனக்கு கிடைத்தது மீரா என்ற பெயர் எத்தனை பேருக்கு அறிமுகம் இருக்குமோ. சிவகங்கை கல்லூரியிலே பேராசிரியராக வேலை பார்த்த மீ ராசேந்திரன். ஊசிகள் என்ற ஒரு தொகுப்பு கிட்டத்தட்ட பத்து தடவை படிச்சிருக்கேன். ஒரு அவர்கிட்ட நான் என்ன கடன் வாங்கினேன்றதை சொல்றதுக்காக செத்தாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. அவர் இருந்தபோது அவருக்கு எம்எல்ஏ பதவி, அவர் செத்த பிறகு அவருக்கு சிவலோக பதவி. செத்தாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. இது மீரா எழுதிய ஒரு இது. புதுமையாய் திருமணம் செய்ய அம்பிக்கு ஒரு ஆசை, புதுமையாய் திருமணம் செய்ய அம்பிக்கு ஒரு ஆசை. தலைவருக்கு கடிதம் தந்தியாய் பறந்தது. தலைவர்கிட்ட அந்த லெட்டர் வருது இவனுக்கு, அம்பிக்கு. வான்கோழி பிரியாணி, வகை வகையாய் சாப்பாடு, ஏசி காரோடு இரண்டு ரூம்கள் வேண்டும் என்று. கடிதத்தை படித்த அம்பிக்கு தலை சுற்றியது. அம்மாவை அழைத்தான். அம்மா, நீ சொன்ன ஐயரே போதும்.
என்ன, நான் மீரா வந்து சொல்ல வேண்டிய விஷயத்த ஊசி, இதை விட நாத்தியம் பேச முடியாது. எனக்கு பாண்டியன் பேசின ஒரு கூட்டம் நினைவுக்கு வருது. ஆயிரம் பேர் மேலே கூடியிருக்கான், இவனும் வந்திருக்கான், கிருஷ்ணகுமார் பேர் அவர் வந்திருக்காரு, நான் கிருஷ்ணகுமார் உஸ்மான் என் தம்பியெல்லாம் நிற்கிறோம். எல்லாம் பக்த கோடிகள், நெத்தியில விபூதி இருக்கு, குங்குமம் இருக்கு. அவர் பேசிக்கிட்டே இருக்கிற போது கல்லை வழிபட வேண்டும், கல்லுக்கு சக்தி இருக்கிறது, அந்த ஆன்மா பேசும். சரி, மீனாட்சி அம்மன் கோவில் கதவுகளை ஒரு நாள் பூட்டாமல் போ, தாப்பா சொல்வார்ல கோபமா, அது மாதிரி இப்படி சொன்னார். பக்த கோடியெல்லாம் கைதட்டான். என்னன்னா அந்த நாத்திகம் இருக்கு இல்லையா, அது ஒன்றும் இல்லை, அவனுக்கு புரியணுன்றதுக்காகத்தான். தோழர் கேஎம்எஸ் சொன்னார் நினைக்கிறேன், போனஸுக்கு எந்த தொழிலாளியாவது கோயிலை கேட்டிருக்கானா? எனக்கு டிஏ பத்து பர்சன்ட் வேணும்னு எந்த தொழிலாளியாவது கேட்டிருக்கானா? அவனே he is making compartmentalise, God is not for this. அவர் இதுக்கு இல்லை. என்னுடைய ப்ராப்ளத்துக்கு வந்து எங்கள் லீடர் செல்வராஜ் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா அவருக்கு சந்தா கொடுக்க மாட்டேன். கடவுள் உனக்கு கொடுக்கலையா அவரை விட்டு போற போக மாட்டான், அவர்கிட்ட தான் நிற்கிறான். ஆக இந்த நாத்திகம் இதை சொல்லக்கூடிய பாணியில் மீராவை நான் எடுத்துக்கொண்டேன். அதுதான் இந்த இதில் நூலில் முழுவதும் விரவி கிடக்கிறது. அரசியல் எழுதித்தான் ஆகணும்னு தான் எனக்கு ஆசை, அதில் சந்தேகமே இல்லை. அரசியலை சொல்லணும். அஞ்சு பக்க கட்டுரையை விட இது பரவாயில்லைன்னு தோணுச்சு. உங்களுக்கு ஒரு தகவல், சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய சிலை கட்டி கட்டியிருக்கார் இல்லையா, உலகத்தினுடைய மிக உயரமான தலைவர் சிலை குஜராத்தில் திருவாளர் மோடி தான் கட்டியிருக்கிறார். அது ஸ்டேச்சு ஆஃப் யுனைட்டி. எப்படி நியூயார்க்கில் ஸ்டேச்சு ஆஃப் லிபர்ட்டி இருக்கும், அது மாதிரி அவர் வந்து இங்கே வந்து ஸ்டேச்சு ஆஃப் யுனைட்டி கட்டியிருக்காரு. இந்திய ஒற்றுமைக்கான சின்னம் அந்த வல்லபாய் பட்டேல் சிலை. அதை அந்த உலோகத்தை கட்டமைச்சது எங்கன்னா சீனாவில். ஆத்ம நிர்பர்னு பேசுறாருல்ல இந்த ஆளு. வல்லபாய் பட்டேலுடைய உலோகம், அந்த சிலையினுடைய உலோகம் செய்யப்பட்டது சீனாவுடைய one of the famous foundries, உலோக தொழிற்சாலை தான் அவர் செஞ்சார். அதைத்தான் இப்படி எழுதியிருக்கேன் நான். இந்தியா என்ற ஒன்றை கட்டிய இரும்பு மனிதர் பட்டேலின் சிலையை சீனாவில் கட்டினார் எம் சீராளர். இந்த அரசியலை சொல்றேன் நான். அரசியலை சொல்லித்தான் ஆகணும். அது என் நான் ஒரு இலக்கியவாதி, நான் பெரிய படைப்பாளி இல்லைனாலும் நான் படைக்க வந்துட்டேன், அப்போ எனக்கு அரசியலை சொல்லித்தான் ஆகணும். நான் எழுதிய கவிதையில் எல்லாரும் குறிப்பிட்டது மட்டும் இல்லை, வெளியிலேயே எனக்கு பாராட்டு கொடுத்தது அந்த ரெண்டு வரி தான். உலகை அச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய காரிருள் அரண்டு போய் நிற்கிறது ஒரு சிறு தீக்குச்சி கண்டு. இது எல்லாராலையும் பாராட்டப்பட்டது. எல்லாரும் அதை பாராட்டினீங்கள, நான் அதுக்கு ரொம்ப தலை வணங்குறேன். நான் எங்கள் எம்ஏ எங்கள் எம்எல்ஏ வீடு எப்போதும் குளிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஏழு எட்டு ஏசி பெட்டிகள் உண்டு. அவர் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது வாங்கியது.
இந்த பகடி என்ற ஒன்று, இன்னும் ஒன்று சொல்கிறேன். எனக்கு சசி தரூர் ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்னா அவனோட காங்கிரஸ் லைனோ அப்படிங்கிறதுக்காக இல்லை, அவன் சட்டையர்னு சொல்லக்கூடிய கேலி விமர்சனம் இருக்குல்ல, அந்த ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு அவன் வந்து பேரடாக்சிக்கல் பிரைம் மினிஸ்டர் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் சசி தரூர். அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், பேச்சாளரும் கூட. ஆங்கில அறிவு ரொம்ப நுட்பமாகவே இருக்கும். பேரடாக்சிக்கல் பிரைம் மினிஸ்டர் என்ற புத்தகம் எழுதியிருக்கார். அதில் வந்து அவர் வந்து மிக தரவுகள், சாட்சியங்கள், சான்றுகள் எல்லாத்தையும் வச்சு தான் அவர் வந்து பேரடாக்சிக்கலாக மோடி இருக்காருன்றதை குறிப்பிடுகிறார். அந்த புஸ்தகத்தில் அவர் வந்து குறிப்பிடுற பல உண்மைகளை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். Such a great satirist Shashi Tharoor. அவருடைய பாணியும் மீராவுடைய பாணியும் என்னை எழுதும்போது அவை என் பக்கத்திலேயே வந்து நின்று என் எழுத்துக்களை ஒரு மாதிரியாக செதுக்கின என்ற உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தோழர்களே, நிறைய நேரம் எடுத்துக்கொள்ளாமல் என்னை பொறுத்த மட்டிலும் நம்பிக்கை என்பதை விதைத்தே ஆக வேண்டும் என்பது என்னுடைய எனக்கு வந்திருக்கிறது இடது பக்கத்தில் ஒரு வாதம்னு சொல்லக்கூடிய அந்த நூல். நான் எழுதினேன், இதை பற்றி எழுதினேன், இதை எழுதாமல் விட முடியல. பெத்லகேமில் இயேசு பாலனாய் வந்தபோது என் மூளையிலே ஒரு சின்ன சுனாமி தாக்குதல். ஏன்னா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் இது நடந்துச்சு. பெத்லகேமில் தேவகுமாரன் இறங்கி வந்தபோது என் மூளையிலே ஒரு சிறு சுனாமி. இந்தியாவின் இடது போலவே என்னுடைய இடதும் பாதிக்கப்பட்டது. ஆனால் இப்படியே இருக்கும் என்று நான் சொல்ல மாட்டேன், அது எழுந்து வரும், வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கை. அதனால தான் இந்த நம்பிக்கை முனை என்ற ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அதுதான் நான் ஆணி அடிக்கிறோம், ஆணி செத்துருச்சு நீங்கள் நினைப்பீங்க. ஆணி சொல்லுது, இனிமே ஒரு காலண்டரோ ஒரு ஃபோட்டோவோ லைஃப் ஃபுல்லாக என் மேலே தொங்க போகுது, நான் அதுதான்டா, நான் ஒன்றும் சாகலைன்னு சொல்லுது. அதுதான் நான், அதுதான் உங்களுக்கு வேண்டும், அதுதான் நம்மை வெல்ல வைக்கும் என்று சொல்லி எனக்கு மிகப்பெரிய பெருமை தந்திருக்கிறீர்கள் நீங்கள். அதற்காக மீண்டும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.